வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் ஜோதிடர். உங்களிடத்தில் புத்தாண்டுக்காக சில விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறேன். உங்கள் முன்னாடி காலையில் பேசுவது சரியில்லை என்று சில வாசகர்கள் சொன்னார்கள். நான் பூஜையில் இருந்தனால் சொல்ல முடியவில்லை. இப்பொழுது நன்றாக தெளிவாக சொல்கிறேன், கேளுங்கள். யூடியூப்பை நல்லா கிளிக் பண்ணி நன்றாக பாருங்கள். அனைத்து படங்களையும் பாருங்கள். இந்த புத்தாண்டு ஆண்டு விசுவாச ஆண்டு சித்திரை மாதம் பிறந்தது எல்லாத்தையும் நல்ல வளங்களை செழிப்பான இருக்கும். தண்ணீர் பஞ்சமே இருக்காது. மழை நன்றாக பொழியும். விவசாயம் நன்றாக செழிக்கும். பொதுமக்களுக்கு அனைவருக்கும் வருமானம் கிடைக்கிற மாதிரி தான் இந்த வருஷம் சித்திரை மாதம் பிறந்திருக்கிறது. அனைவருக்கும் நல்லா இருக்கும். தங்க விலை கிடுகிடுன்னு விலை இறங்கும். தங்க விலை ஏறாது. மக்கள் பயப்பட வேண்டியதில்லை. தங்க விலை ஏறிவிட்டு லட்ச ரூபாய் ஆகிவிட்டு பயப்படாதீர்கள். தங்க விலை கீழே இறங்கும். ஒரு இந்த மூன்று மாதத்துக்குள் விலை தங்க விலை இறங்கியே தீரும். அது பயப்படாதீர்கள். அது என்னுடைய சோழியினுடைய பிற போட்ட வகையில் தெரிகிறது. அது அப்புறமா பேசிக்கலாம். இப்பொழுது தங்க விலை இறங்கும். இப்போதைக்கு தங்க விலை இறங்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நதிகளில் அணைகளில் நீர்நிலைகள் நன்றாக இருக்கும். மஞ்சள் விலை பயங்கரமாக ஏறும். மஞ்சள் மார்க்கெட்டில் இருக்கிறவர்களுக்கு மஞ்சள் விலை நல்லா ஏறும். விவசாய தொழில் நன்றாக நடக்கும். ஜவுளி தொழில் நன்றாக நடக்கும். தோல் சம்மந்தப்பட்ட தொழில்கள் தான் கொஞ்சம் சற்று மந்தமாக இருக்கும். எல்லோரும் நல்ல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கம் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டாடும். நம் மக்கள் அனைவருக்கும் நல்லா இருக்கும். நான் புதன்கிழமை காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் மேச ராசியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுகிறேன். அனைத்து ராசிகளுக்கும் புத்தாண்டு பலனை வரிசையாக பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல விரும்புகிறேன். பன்னெண்டு ராசியும் காலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி சந்தோஷமாக கேளுங்கள். முக்கிய சோழி பிரசன்னம் மூலியமாக வரக்கூடிய பலனை நான் உங்களுக்கு நான் வீடியோவில் யூடியூப் மூலியமாக உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம்.